Bigg Boss seven season நிகழ்ச்சியில வெற்றியாளராக அர்ச்சனா அவங்க வின்னர் ஆகியிருக்காங்க. அர்ச்சனா வின்னர் ஆனதுமே தூக்கி கொண்டாடிய அந்த நாலு பேர் நெகிழ வைத்த அந்த காட்சி. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னராக அர்ச்சனா தேர்வாகியிருக்காங்க. அவங்க வெற்றி பெற்றதுமே அவருடைய நண்பர்களான கூல் சுரேஷ், தினேஷ், விஷ்ணு, ப்ரோ பிராவோ ஆகிய நான்கு பேரும் ஓடி வந்து அர்ச்சனாவை தூக்கி தங்களுடைய சந்தா சந்தோஷத்தை வெளிக்காட்டியிருக்காங்க. பிக் பாஸ் மேடையில் இதுவரைக்கும் இல்லாத வகையில் அதிக நேரமாக கமலஹாசன் யார் வெற்றியாளர் என்பதை சொல்லாமல் போக்கு காட்டு கொண்டிருந்த நிலையில் கடைசி நேரத்தில் அர்ச்சனா கையை தூக்கி வெற்றி அறிவித்த போது அங்கிருந்த மாயா மற்றும் அவரை சார்ந்த குரூப் அனைவருமே அதிர்ச்சியில் இருந்தாங்க. ஆனாலும் மேடையில் வந்து சிலர் ஒதுங்கி நின்று கொண்டிருந்ததையும் பார்க்க முடிந்தது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சியில் நேற்று முடிவ முடிவடைந்தது. அதில் கிராண்ட் ஃபைனலே டைட்டில் வின்னராக அர்ச்சனா தேர்வாகியிருந்தாங்க. ஒரு சில நாட்களாகவே இந்த சீசன் டைட்டில் வின்னராக அர்ச்சனா அல்லது மாயா தான் வருவாங்க என்று அதிகமாக ரசிகர்கள் மத்தியில் கருத்து எழுந்து வந்தது. இந்த நிலையில இன்று அர்ச்சனா வெற்றி பெற்றிருக்காங்க. மேடையில் அர்ச்சனா வெற்றி அறிவித்ததும் அவருடைய பெற்றோர்கள் ஆனந்த கண்ணீர் விட்டிருந்தாங்க. அதே போல இந்த சீசனின் டாப் ஃபைவ் போட்டியாளராக அர்ச்சனா, மணி, மாயா, தினேஷ், விஷ்ணு ஆகிய ஐந்து போட்டியாளர்களும் இருந்தாங்க. அதில் ஐந்தாவது இடத்தில் இந்த சீசனின் வெற்றியாளராக விஷ்ணு அவர்கள் தேர்வாகியிருந்தார். அதைத் தொடர்ந்து நான்காவது இடத்தில் தினேஷ் தேர்வாகியிருந்தார். அதைத் தொடர்ந்து அர்ச்சனா, மாயா, மணி மூன்று பேருமே இறுதி கட்டத்தில் மேடைக்கு வந்தாங்க. அவர்களில் மாயா எவிக்டாகி வெளியே அனுப்பப்பட்டாங்க. அவர் செகண்ட் ரன்னர் அவாக தேர்வானாங்க. அர்ச்சனா மற்றும் மணி இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருந்தாங்க. அப்போது இதுவரைக்கும் இல்லாத வகையில் கமலஹாசன் இந்த முறை இவர்களின் இருவரில் யார் வெற்றியாளர் என்பதை சொல்வதில் அதிகமாக போக்கு காட்டினார். பிறகு ஒரு கட்டத்தில் அர்ச்சனா தான் வெற்றியாளர் என்று அறிவித்தாங்க. அறிவித்த மறுகணமே அங்கிருந்த கூல் சுரேஷ், தினேஷ், பிராவோ, விஷ்ணு போன்றோர் ஓடி வந்து அர்ச்சனாவை கட்டிப்பிடித்து அவரை தூக்கி தலையில் மேல் கொண்டாடி இருந்தாங்க. அப்போது மீதமுள்ள போட்டியாளர்கள் ஒதுங்கி நின்று கைகளை மட்டுமே தட்டி கொண்டாங்க. அதே நேரத்தில் தான் ஜெயிக்கவில்லை என்றாலும் வெற்றி பெற்ற அர்ச்சனாவை உடனே மணியும் ஓடி சென்று கட்டிப்பிடித்து தன்னுடைய அன்பை வெளிப்பாட்டி வாழ்த்துக்களை கூறியிருந்தார். இந்த நெகிழ்ச்சியான காட்சிகளோடு இந்த சீசன் முடிவுக்கு வந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சி முடிவடைந்தது மாயா, அர்ச்சனா, மணி போன்றோர் தங்களுக்கு வாக்கு அளித்த மக்களுக்கு சமூக வலைதளங்கள் வாயிலாக நன்றி கூறி போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த நிலையில முதல் முதலாக பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேறினவங்களே நம்ம அர்ச்சனா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு மக்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. வரலாறு காணாத முறையில இந்த பிக் பாஸ் சீசன்ல யாருக்குமே இந்த மாதிரி வாக்கு செலுத்தியதே கிடையாது. ஆனா எனக்கு ஐம்பது லட்சம் வாக்குகளுக்கு மேலாக செலுத்திருக்கீங்க. இது எங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றி கடன். நான் எப்படி இந்த நன்றி சொல்லனே தெரியல அப்படின்னு அர்ச்சனா அவங்க பார்த்தீங்கன்னா தனது முகநூல் பக்கத்துல ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு ரசிகர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அர்ச்சனா அவங்கள ஜெயிச்சதுக்கு கொண்டாடிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.